Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறோங்க. அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரே மழை பெய்யுது இன்னைக்கு. நாங்கள் பார்க்குறதே 2 மாதம் வெயில். அதுவும் பாருங்கள் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு. வாங்கங்க காட்டுறேன் வெயில் மழை பெய்யுது. இங்கே பாருங்கள், ஒரே மழைங்க. பார்த்தீங்களாங்க, ஒரே மழை பெய்ய துவக்கிருச்சு. இதுக்கு மேலே வெயிலை பார்க்க மாட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம பார்ப்போம் எப்படி ஓடுதுன்னு. அதுக்காக நம்ம என்ன சொல்லி அழுது நான் உட்காந்து இருக்க முடியாதுல்ல. அதனால் நம்ம என்ன செய்யலாம், ஒரு எறா பிரியாணி செய்யலாமா? வாங்கங்க, அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த எறா எடுத்துக்கினேன். இதை வந்து இப்போ நம்ம சுத்தம் செஞ்சிடலாம். இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த முதுகில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து இதை சுத்தம் பண்ணி எடுத்துருவோம் மொதல். சரிங்க, இப்போ பாருங்கள், நம்ம வந்து அவ்வளோ எறா எடுத்ததுக்கு நான் ஒரு 500 கிராம் எறா வாங்கினேன். இந்த பாருங்கள், அதில் வந்து இந்த இந்த மண்டை தேத்தலாங்குது பாருங்கள், தலை, எறா தலை, இது இந்த தோல் இதெல்லாம் வந்து ஒரு 300 கிராம் இருக்கும். இது ஒரு 200 கிராம் நம்மளுக்கு கிடச்சிக்குது. ரிப்போன்ஸாக அவ்வளோதான் நினைக்கிறேன் நான். சரிங்க, இப்போ வந்து நம்ம இதில் மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள். முதல்ல உப்பு போட்டுக்குவோம். நல்லா. அடுத்தது மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குவோம். கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் தூளையும் போட்டுக்கலாம். இவரை வந்து நம்ம நல்லா மெலாஞ்சை பண்ணிவிடுவோமா? ஓகேங்க, இப்போ இவரை வந்து நம்ம ஊற வச்சிடலாம் அப்படியே. இப்போ வந்துங்க நான் இந்த 2 வெங்காயம் இதில் வந்து நான் எல்லாமே போட போகிறதில்ல. கொஞ்சம் இந்த பாதி கொஞ்சம் அளவுக்கு வந்து பூண்டும் இந்த மாதிரி ஒரு துண்டு வெங்காயமாக எடுத்துக்கினேன். இப்போ வந்து இந்த மஷினில் நான் வந்து இதை பொடி பொடி பொடியாக வெட்டி எடுத்துக்க போகிறேங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து அந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் வந்து நான் இது இந்த மாதிரி நான் பொடியாக இதை பாருங்கள் இந்த மாதிரி நான் வெட்டி வச்சினேன். இது வந்து கொஞ்சம் சோஸு கொடுக்கும் வச்சுக்கோங்களேன், அதுக்காக தான். ஓகேங்களாங்க. இப்போ நம்ம 2 தக்காளி பழத்தை நம்ம வெட்டி வச்சுக்குவோம் அது கூடயே. பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு, 2 கப்பு, 2 கப் அரிசி. அப்போ வந்து ஒரு 500 கிராம் அளவுக்கு ஆகுது வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து கொஞ்சம் மேற்கொண்டு வேணும், அதனால் ஒரு 2.5 கப் அளவுக்கு நான் அரைச்சி போடுறேன். நீங்கள் எந்த வேறு போடுறீங்களோ நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். அரிசி வேக வைக்கிறதுக்கு வந்து நான் பட்டை, கிராம்பு, கறி இலை, இதை பாருங்கள் 2 ஏலக்காய். ஓகே, இதை வந்து நான் அந்த தண்ணியில் போட்டுறேன். நம்ம வந்து இன்றைக்கி வந்து நான் தனியாக அரிசியை வந்து வேக வச்சு அந்த சோஸில் வந்து போட்டு நான் ஒரு தம் பிரியாணி மாதிரி செஞ்சிடலாம். ஓகே, எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
இப்போ இதில் இந்த பட்டை, கிராம்பு, கறியலை, ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வெட்டி வச்ச இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டுடலாம். இந்த மாதிரி நான் ஏன் பொடியாக வெட்டேன்னா கொஞ்சம் சோஸ் கொடுக்கும் வச்சுக்கோங்களேன், அதுக்கு தான். கழுவி வச்ச அரிசியை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுடுவோம். இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கும் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுடுவோம். இப்போ வந்து இந்த அரிசி வந்துங்க நம்ம ஒரு பாதி வேக்காடுல நம்ம வந்து எடுத்துடணும். எனக்கா பாதி வந்து இந்த பிரியாணியில் வந்து வேகும். ஓகேங்களாங்க. அப்போ வந்து நம்ம இதை வந்து கிட்டேருந்து பார்க்கணும். மணி நேரம்லாம் எனக்கு சொல்ல தெரியல, கிட்டேருந்து பார்க்கணும். பாருங்க, பாதி அளவுக்கு வந்து கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். இதுவும் வந்து நல்லா வேகணும். அப்போ தான் நல்லா சோஸ் ஆகும் நம்மளுக்கு. இப்போ பாருங்க, இந்த அரிசி வந்து போதும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம இதை எடுத்துட்டாக்கா போதும். இதை வடிச்சிடலாம். இப்போ இங்கே பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த சோறு வந்து வடிச்சிட்டோம். பாதி வேக்காடில் நம்ம அதை எடுத்துட்டோம். இதுக்கு வந்து நான் என்ன தூள் போட போகிறேன்னாக்கா, மேசக்கரண்டி இது பாருங்கள். அந்த மேசக்கரண்டியில் வந்து கரம் மசாலா ஒரு கரண்டி, பெருஞ்சீரகத்தூள் ஒரு கரண்டி, காஷ்மீர் தூளும் மிளகாத்தூளும் வந்து கலந்து ஒரு கரண்டி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம அப்பா அம்மா காலத்துலலாம் வந்து இந்த கரம் மசாலாலாம் கிடையாது. வெறும் பட்டை, கிராம்பு, கறியெல்லாம் அதெல்லாம் வந்து அரைச்சி பெருஞ்சீரகம் அதை போட்டு அரைச்சி தான் செய்வாங்க இல்லையா. இப்போ நம்ம எல்லாத்துலேயுமே வந்து கரம் மசாலா போட்டுக்கிறோம். அதனால் நானும் வந்து வேறு வழியில், அதனால் நானும் வந்து கரம் மசாலா வந்து போட்டு இதை வந்து செய்ய போகிறாங்க. அப்படி இடி இடிக்குது. சரி, இடிலாம் இடிக்குது. ஐயோ, எப்படி மழை பெய்யுது பாருங்க. சரிங்க, இப்போ வந்து இந்த தூளெல்லாம் வந்து நம்ம போட்டு ஏற்றிடலாம். பாருங்க, இந்த சமயத்தில் இப்போ நம்ம வந்து இந்த தூளுங்களை போட்டுடலாம். வாங்க, நல்லா இது இன்னும் கொஞ்சம் சோஸாக பொரியணும். இப்போ வந்து கொஞ்சோண்டு தயிர் போடுறேன். ஒரு 100 கிராம் 100 ml அளவுக்கு நான் தயிர் போடுறேன். கொஞ்சம் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிடலாம். இந்த தயிரோடைய தண்ணி கொஞ்சோண்டு இருக்குது பாருங்கள், அதையும் ஊற்றிடலாம். நல்லா பார்த்தீங்களா, இன்னும் அழகான சோஸ் வந்துக்குது பாருங்கள், கூலராக. சுத்தமாக இல்லைங்க உப்பு.
இங்கே பாருங்க, நம்ம கொஞ்சம் உப்பு வந்து எப்பயுமே தூக்கலாக்கணும் கொஞ்சமாக. ஏன்னாக்கா அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த சாதத்துக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை மூடி போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க அந்த எறா பொரிக்கிறதுக்கு. எங்கள் வீட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்துக்குவோமா? இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு இந்த கொத்தமல்லியை போட்டுக்கலாம். நல்லா இப்போ இந்த சோஸை வந்து நம்ம மூடிட வேண்டியதான், நிறுத்திட வேண்டியதான். இப்போ வந்து நம்ம அந்த எறாவை போட்டுடலாங்க. இதை வந்து நம்ம நல்லா பொரித்து எடுத்துடலாம் தனியாக. இப்போ இந்த எறாவையும் நம்ம நிறுத்திடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த சோறு வடித்தோம் இல்லையா, அந்த ஏனத்துலேயே இப்போ நம்ம வந்து இதை செய்ய போகிறோம். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டுக்கலாம் லேசாக. இதில் வந்து இந்த சோஸை கொஞ்சோண்டு ஊற்ற போகிறோம். நல்லா இதில் இந்த எறாவை கொஞ்சம் போட்டுடலாம். நல்லா இது மேலே வந்து கொஞ்சோண்டு கரோத்து போடுறேன், கொஞ்சமாக மல்லி போடுறேன். இந்த சிவப்பு வெங்காயம் இருக்குது பாருங்கள், இதை லேசாக இப்படி போடுறேன் மேலே. இது ஏன் போடுறேன்னாக்கா நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து அப்படியே கொக்கோவாக நல்லா இருக்குங்க. எப்படி சொல்கிறது, நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் சாப்பிடும் போது, நல்லா ருசியாக்கும். நீங்கள் எசை பண்ணி பாருங்கள். இப்போ மறுபடியும் இந்த எறாவை போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் கரோத்து, இந்த வெங்காயத்தையும் நான் மேலே போட்டுறேன் அப்படியே. நல்லாங்க இவர் மேலே லேசாக நம்ம அப்படியே தூவி விட்டுட்டு இப்போ வந்துங்க நம்ம இந்த வானலை வச்சிடலாம். வச்சுட்டு இவரை தூக்கி மேலே இப்படி வச்சு விட்டுறோம். ஓகேவா? சூப்பராகிட்டாரு. இந்த அண்ணல்லையே இவரை நம்ம தம் போட்டுற வேண்டியதான். எறா பிரியாணி ரெடி.
வாவ், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாவ், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ தெரியுதா உங்களுக்கு நான் போட்ட கரோத்து இன்னும் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பரால. சரி, இப்போ நம்ம போடுவோமா? இங்கே பாருங்க, இந்த வெங்காயம்லாம் பாருங்க, இன்னும் அழகா உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. எறா பிரியாணி ரெடி. இந்த கரோத்து, இந்த வெங்காயம் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இல்லை பார்க்கறதுக்கு? வணங்க. ஓகேங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு எறா பிரியாணி செஞ்சு காட்டுனதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். பார்த்தீங்களாங்க, நான் வந்து அதில் கரோத்து அந்த வெங்காயம்லாம் போட்டேன் பாருங்க. அது வந்து உங்களுக்கு குரோக்கோவாக இருக்கும், சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்குங்க. அது சாப்பிடும் போது நீங்கள் வந்து கண்டிப்பாக எசை பண்ணி பாருங்க. எல்லா சாப்பாடோட நம்மளுக்கு வந்து இந்த பிரியாணி வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். இந்த டாக்டருங்க மட்டும் நம்மளை வந்து நீங்கள் தினைக்கும் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க, உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னார் வச்சுக்கோங்களேன். நான் தினைக்குமே செஞ்சிருவேன், வித விதமாக செஞ்சிருவேன் நான். ஏன்னாக்கா இந்த ஒரு சோறு ஆக்கின்னு, ஒரு குழம்பு ஆக்கின்னு, கூட்டாக்கிக்கின்னு, கறி செஞ்சுக்கின்னு பக்கத்தில் பக்கத்தில் செய்ய வேண்டியதாக இருக்குது பாருங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லாத இருக்கும். என்ன சொல்றீங்களே? அது நல்லதாக போச்சு. அவர் வந்து அதுதான் டாக்டர் வந்து அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறார், ரொம்ப சாப்பிடக்கூடாதுன்னு. சரி, இங்கே பிள்ளைங்க வந்துக்கிறாங்கன்றதுக்காக நான் வந்து அதை செஞ்சாங்க. சரிங்க, இன்னைக்கு வந்து நம்ம தேவதாய் மாதாவுக்கு இன்னைக்கு வந்து கொடி ஏற்றுறாங்க, வேளாங்கண்ணி மாதாவுக்கு. நம்ம எல்லாரும் வந்து வேண்டிக்குவாங்க. சரிங்க, எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த எறா பிரியாணி செஞ்சு காட்டுறதுனால நீங்களும் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து செஞ்சு பாருங்க. ஓகேங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.